ஸ்ரீ கிருஷ்ணாமிருதம் ஸ்ரீமத் பகவத்கீதா விஞ்ஞான சாரம், ஆடியோ டூ வாய்ஸ் Chandrakala. So நம்ம இந்த பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஸ்லோகங்கள் படித்து அதை அந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் செஞ் தெரிஞ்சுக்கணும், எந்த ஞானத்தை நம்ம பெறணும் அப்படின்றது தான் இந்த இன்ட்ரடக்ஷன். ஸோ இது எல்லாமே நம்ம முழு முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் தான் நமக்கு ஸ்லோகங்கள் அப்படின்றத எடுத்துக்கிட்டு அதோட பொருள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யதா யதாஹி தர்மஸ்ய அப்படின்ற இந்த ஸ்லோகத்துல எப்பெல்லாம் தர்மம் அப்படின்றது இங்க குறைஞ்சுக்கிட்டே இருக்கோ, எப்பெல்லாம் அதர்மம் வந்து உயர்ந்துகிட்டே இருக்கோ, அப்போ இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பிரஜைகளுக்கும் சத்தியத்தை ஆஹ் சத்தியத்தை மறந்து அராஜகங்கள் செய்யும் போது, அக்கிரமங்கள் அதர்மங்கள்ல நான் எப்போ வந்து அவங்க எல்லாருமே தள்ளாடுறாங்களோ அந்த நேரத்துல யோகீஸ்வரரான ஆஹ் ஸ்ரீகிருஷ்ணர் போல பல ஆஹ் மகான்கள் வந்து இங்க அவதாரம் எடுப்பாங்க. இங்க மறந்து போன பல தர்மங்கள் சத்தியங்கள் இது எல்லாமே திரும்ப இந்த யோகீஸ்வரர்கள் வந்து ஆஹ் எல்லா மக்களுக்கும் அதை திரும்ப கொடுத்து அதை சொல்லி அந்த அதர்மத்திலேருந்து தர்மத்துக்கும் அசத்தியத்திலேருந்து சத்தியத்துக்கும் எல்லாரையும் கொண்டு வருவதுதான் இந்த ஞானம். ஸ்ரீ வேதவியாசரை போல மகாயோகிகள் ஆஹ் எந்தெந்த நேரத்துல தேவையோ இந்த சத்திய பிரபோதங்கள் அப்படின்னா இந்த சத்தியத்தை சொல்லுவதற்காக அந்தந்த காலகட்டங்கள்ல தேவையான இட நேரத்துல இந்த மாதிரி மகான்கள் எப்பவும் பிறந்துகிட்டே இருப்பாங்க. இதுவரைக்கே ஆஹ் இதுவரைக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ யோகீஸ்வரர்கள் வந்து பிறந்திருக்காங்க. இன்னும் கூட இந்த மாதிரி ஆஹ் காலகட்டங்கள்ல நிறைய புத்தர்கள் வந்து பிறக்க போறாங்க. நம்ம எத்தனையோ யோகீஸ்வரர்கள் வந்து பார்த்துருக்கோம், இன்னும் கூட பார்க்க போறோம். இவங்க எல்லாம் கூட எல்லா மனிதர்களும் ஆஹ் தர்மத்துல வந்து வாழ்றதுக்கும் சத்திய சத்தியம் என்ற ஒளியில வந்து அவங்க வருவதற்கும் அவங்கவுங்க ஆஹ் தன்னோட நிலையில இருந்து பல பிறவிகள் மகான்களாக பிறந்து அவங்களோட முயற்சியால அவங்களோட நிறைய இந்த ஞான போதனையால எல்லாரையுமே வந்து மாத்தி தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் கொண்டு வரவாங்க. இந்த மகான்கள் அப்படின்றது ஆஹ் ஒவ்வொரு மனிதரையும் மாத்த ஆஹ் இந்த உலகத்துல நல்ல வழிக்கு கொண்டு வர வரைக்கும் இந்த மகான்கள் பிறந்துகிட்டே இருப்பாங்க, நல்வழி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. கீதை தொடரும்.